நண்பர்களே, பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தவறி டைல்ஸ் மேலே ஊற்றிக்கிச்சுன்னா இந்த மாதிரி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அழகாக நம்ம ரெண்டு பட்டி தகடு எடுத்து இந்த மாதிரி நம்ம பெயிண்ட்டை வந்து அழகாக எடுத்து டப்பாயில் போட்டு நம்ம மீண்டும் பயன்படுத்திக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா பெயிண்ட் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்தலாம். அதுவே நீங்கள் துணிலாம் போட்டு தொடச்சிங்கன்னா அது பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் பெயிண்ட் அழகாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதன் பிறகு நீங்கள் துணி வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம்.
பெயிண்ட் வேலை இது ஒரு முக்கியமான வேலை. பெயிண்ட்டை ஊற்றிட்டு ஊற்றிட்டு வாரிங்க இருக்கு. ஐயோ கடவுளே.
எதுக்கு தேவையில்லாம வீட்டு?
காலையிலே
போய் போனால டென்ஷன் என்னெல்லாம் போய் என்ன வீடியோ போட்டு வந்துடுறேன், பெரிய ஆட்டம் வந்துடுறேன்.
டக்குன்னு தர்றா.